ஆச்சரியமான ஒளியிடத்தில் நாம் வந்திருக்கிறோமாம். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தொம்பது ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதை வாசிக்கும் பொழுது, நீங்கள் உங்களை அந்தகாரத்தினின்று, அந்தகாரம் இருளுனாவே கடினம். இப்போ லைட் போயிட்டுன்னு வைங்களேன், வீட்டுக்கு போகிறீங்க, கதவை திறக்கிறீங்க, போன உடனே நடு ரூமுக்குள்ளே போனோன்னா கரண்டு போயிட்டு, இப்போ உங்களுக்கு உங்கள் வாசல் எங்கே இருக்குன்னே தெரியாது. உடனே செல்ஃபோனை கொஞ்சம் ஆன் பண்ணால் அந்த வெளிச்சத்தில் வாசல் எங்கே இருக்குன்னு தெரியும். இல்லாட்டா கதவுல போய் முட்டுவீங்க, ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் போய் இடிச்சிட்டு இருப்பீங்க. இது இருள். அந்தகாரமாக இருந்தால் எப்படி இருக்கும்? நாம் எப்படி இருந்தோம் என்றால், நீங்கள் அந்தகாரமாக இருந்தீர்கள். அந்தகாரமாக இருந்த உங்களை ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தா வரவழைத்தாராம். ஆச்சரியமான ஒரு ஒளியிடத்திலே நாம் எதற்காக வாழ தீர்மானிக்கப்பட்டவர்கள்? Praise God. நாம் எதற்காக வாழ தீர்மானிக்கப்பட்டவர்கள்? ஆச்சரியமான ஒளியிடத்தில் வருவதற்காக. ஓ காட், நாம் தீர்மானிக்கப்பட்டவர்கள். நம்ம எங்க வந்திருக்கிறோம்? அசம்பிளிஸ் ஆஃப் காட்ல மட்டும் இல்லை, ஆச்சரியமான ஒளியிடத்தில் வந்திருக்கிறோம். மார்வலஸ் லைட், ஆங்கிலத்தில் சூப்பரான பேர், மார்வலஸ் லைட். Praise God. நம்ம யாரு? ஆச்சரியமான ஒளியிடத்தில் வந்திருக்கிறோம். அது கீழே பாருங்களேன், வசனத்தை பாருங்களேன். அவருக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறோம், பரிசுத்த ஜாதியாக இருக்கிறோம். ஜாதினா ஹோலி நேஷன், பரிசுத்த தேசம். ஆங்கில வேதாகமத்தில் பரிசுத்த காஸ்ட்னு போடல, ஹோலி நேஷன் போடுறது. நாம் யாரு? பரிசுத்த தேசத்தை சேர்ந்தவர்கள். ஸ்தோத்திரம். நாம் யாரு? பரிசுத்த தேசத்தை சேர்ந்தவர்கள். நாம் யாரு? ஹோலி நேஷன். நாம் யாரு? அவருக்கு சொந்தமானவர்கள். நாம் யாரு? ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைக்கப்பட்டவர்கள். ம் அப்படி வாழ்வதற்காக தீர்மானிக்கப்பட்டவர்கள். இதுதான் கிரேஸ்ஃபுல் லைஃப், கிருபையின் வாழ்க்கை. கர்த்தநாமத்திற்கு ஸ்தோத்திரம். என்ன உணர்வு பாருங்க, எபேசியர் ஒன்று நாலை வாசிக்கும் பொழுது, தமக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தம் உள்ளவராக, கடவுளுக்கு முன்பாக அன்பில் பரிசுத்தம் உள்ளவராக இருப்பதற்கு, குற்றமற்றவராக இருப்பதற்கு உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நல்லா பாருங்களேன் அந்த வசனத்தை, என்ன மாதிரி சூப்பரான வசனம் பாருங்களேன், என்ன மாதிரி வசனம் பாருங்களேன். பரிசுத்தமாக இருப்பதற்கு, கடவுளுக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருப்பதற்கு, குற்றமற்றவர்களாக இருப்பதற்கு, உலக படைப்புக்கு முன்பாக சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், வானம், பூமி, மண்ணு, கடல், சமுத்திரம், ஓ காட், இருக்கிற மிருக ஜீவன்கள், மனித ஜீவிகள், பிரைஸ் காட், எதுவும் இல்லாத காலத்திலேயே, உலகமே இல்லாத காலத்திலேயே நாம் கடவுளுக்கு முன்பாக பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் குற்றமற்றவர்களாக இருப்பதற்கு கிறிஸ்து இயேசுவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாம். ஏங்க, பூமியை இந்த உலகம் உண்டாகி எத்தனை கோடினா ஐம்பதாயிரம் கோடி ஆண்டு, ஒரு லட்சம் கோடி ஆண்டுங்கிறான்.
ஒரு லட்சம் கோடி ஆண்டு இருக்குங்க இந்த உலகம் உண்டாக்கி பூமி உண்டாக்கின்னு சொல்கிறான். அப்போ நீங்கள் எப்போ தெரிந்து கொள்ளப்பட்டீங்க? ஒரு கோடி ஆண்டுகளுக்கு முன்பதாகவா? அதுக்கு முன்பாகவே நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள். அது கால வரையற்றது. நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டது கால வரையற்றது. அந்த காலத்தை யாருமே சொல்ல முடியாது. சிந்திக்கும் எண்ணங்களுக்கும் உணர்வுக்கும் அது எட்டாதது. ஒரு எறும்பை பிடிச்சி போய் இந்த கம்ப்யூட்டரை கற்றுக் கொடுக்க முடியுமா? கற்றே கொடுக்க முடியாது. அது கம்ப்யூட்டர், அதுக்கு எப்படி கம்ப்யூட்டரை கற்றுக் கொடுக்க முடியும்? அதே போலத்தான் நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த காலங்களை வர்ணிக்கவே முடியாது. நம்ம ஒரு எறும்பு மாதிரி, எறும்பாகி எனக்கு கம்ப்யூட்டரை சொல்லிக் கொடுக்க முடியுமா? செல்போனை சொல்லிக் கொடுக்க முடியுமா? எறும்புக்கு இல்லை, எறும்பு மாட்டுக்கு தான் சொல்லிக் கொடுக்க முடியுமா? ஏன்னா அவ்வளோ பெரிய உருவம், யானையை பிடிச்சி வச்சு கம்ப்யூட்டரை கற்றுக்கோ கம்ப்யூட்டரை கற்றுக்கோ சொல்லி நாலு அடி அடிக்க முடியுமா? கற்றுக் கொடுக்க முடியாது. ஆ, காட்டுக்கே ராஜா சிங்கம் தான். சிங்கத்தை பிடிச்சி வச்சு கம்ப்யூட்டர் கற்றுக்கோ செல்ஃபோனை கற்றுக்கோன்னு டீச் பண்ண முடியுமா? கற்றுக்க முடியாது. குரங்கு கூட தான் ட்ரெஸ் போட்டு பார்க்குறான், டவுசர் போட்டு பார்க்குறான், சட்டை போட்டு பார்க்குறான், ஒழுங்காக உட்காந்து சாப்பிட டைம் டேபிள் வச்சு சோறு கொடுக்குறான். நிற்கதான் நிற்க மாட்டாங்க, போய் ஜன்னலில் போய் ஏறிக்குது. ஸ்தோத்திரம். அப்போது உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே நாம் முன்குறிக்கப்பட்டவர்கள், தீர்மானிக்கப்பட்டவர்கள், இப்படி வாழணும்னு சொல்லி பரிசுத்தமுள்ளவர்களாக குற்றமற்றவர்களாக வாழணும்னு சொல்லி முன் தீர்மானிக்கப்பட்டவர்கள் நீங்கள், நான், எல்லாருமே. இதுதான் கிருபையின் வாழ்க்கை.